ஐ அம்மு, ரேகா வந்துட்டா.
டைம் ஆயிடுச்சுல, ரிங்கு மாத்திக்கோங்க.
நிறுத்துங்க, இந்த நிச்சயம் நடக்கக்கூடாது.
விக்கி,
நான் உன் கூட தானே இருக்கேன் அம்மு, பயப்படாத. இவெல்லாம் ஒரு ஆள்னு இவளுக்கெல்லாம் பயந்து நடுங்குறா.
கரெக்ட் டைம்க்கு வந்து ஸ்டாப் பண்றா பாரு விக்கி.
அவ கிடக்குறா, நம்ம ரிங்கை மாத்திப்போமா?
அதான் சிவப்பு சில கரடி மாதிரி வந்து தடுத்துட்டாளே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அம்மு,
இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியாச்சு, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண கூடாதா?
ம். என்ன மீனாலட்சுமி, எதுக்காக இப்போ நீ ஃபங்க்ஷனை நிறுத்தின?
இல்லை, நானும் தான் ரிங்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். உன் பையனுக்கு என்கேஜ்மெண்ட் நடக்கிறதோட என் பையனுக்கும் நடந்துட்டுமே. என்ன சிவராமா, நான் சொல்கிறது சரிதானே? என் பையனுக்கும் உன் பொண்ணுக்கும் இவங்களோடய நிச்சயதார்த்தம் நடந்துட்டா ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா, லாபம் தானே?
விக்கி,
நான் இன்னைக்கு கோபமே படக்கூடாதுன்ட்டு இருக்கேன் அம்மு. தேவையில்லாம இவ எரிச்சலை கிளப்பிட்டு இருக்கா.
ஃபங்க்ஷனை ஸ்டாப் பண்ணி வச்சதும் இல்லாம என்ன திமிரா பேசுறா இவ? இவ நினைச்சது மட்டும்தான் நடக்கணும்னு திமிரில் இருக்கா போல இருக்கு.
ஒரு அப்பாவா மட்டும் இல்லை, ஒரு பிஸ்னஸ் மேனாவா யோசி. செலவு மிச்சம் இல்லை.
ஷபா வந்துருச்சு ஈஸ்வரோட அம்மா. ம் போய் அவனை கூட்டிட்டு வா. ம் நானும் ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் இன்னைக்காவது வகை வகையாக ருசியாக சாப்பிட்லான்னு வந்தேன். இனி எப்போ ஃபங்க்ஷன் முடிஞ்சு அதுக்குள்ளே எனக்கு தூக்கமே வந்துடும். அதான் இனி டெய்லியும். ஐயோ, அந்த ஹோட்டலில் வேற பார்க்கணுமா? ம் அங்கேயே வகை வகையாக உனக்கு கிடைக்கும், அப்புறம் என்ன? ம் என்னன்னாலும் ம் ஆ, ஆ, நம்ம வீட்டு சாப்பாட்டோட அடுத்தவங்க வீட்டு சாப்பாடு தானே டேஸ்ட்டாக இருக்கும். ஆ, அந்த மாதிரி தான். ஓ ம் சரி, நான் போய் ஈஸ்வரை கூட்டிகிட்டு வரேன். அவங்க அம்மா பிரச்சனை சீக்கிரம் முடிஞ்சு ஃபங்க்ஷன் முடிஞ்சு அந்த ஹோட்டல் கணக்கு கணக்கெல்லாம் பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு போய் சேர லெவன் ஓ கிளாக் மேலே ஆயிரும். அப்போது daily eleven o'clock twelve o'clock தூங்கி four o'clock five o'clock எழுந்து வேலை பார்க்கணுமா? இல்லை இல்லை, மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்தால் போதும். இப்போது போகிறேன். ம் படவா ராஸ்கல், வேலை இல்லாமல் டென் ஓ கிளாக் எழுந்து பழகிட்டு இப்போ சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்து சொன்னோன்னே எப்படி மூஞ்ச கட்டிட்டு போகிறான்.
இந்த ஆகவலியை யார் இப்போ இங்கே காணோம்னா, இந்த டாக்டர் சார் வேற எங்கே போனாருன்னு தெரியலையே.
டே ஈஸ்வர்,
இவ்வளோ நேரம் சாருக்கு என்ன கண்ணு தெரியலையோ?
அதெல்லாம் அப்புறம் பேசலாம், வா. உங்கள் அம்மா அங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அவ பிரச்சனை பண்ணாம இருந்தா தானே அதிசயம்.
நீங்கள் முன்ன போங்க, நான் நீலா கூட்டிட்டு வரேன்.
ம் சீக்கிரம் வா.
சரி. மீனலோச்சனி, நான் அன்னைக்கு சொன்னதுதான் என்னைக்கும். என் புள்ள வாழ்க்கையை பற்றி முடிவெடுக்கிறதுக்கு நீ யாரு? எனக்கே உரிமை இல்லை, அது அவளோட இஷ்டம். தேவையில்லாமல் வேணுன்ட்டே வந்து நின்றுட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கியா?
ம் தேவைங்கிறதாட்டி தான். உன் மகளால் தானே என் பையனுக்கு இந்த நிலமை.
மீனலோச்சனி, யாராலும் உன் பையனுக்கு என்ன நிலைமைன்னு உனக்கே நல்லா தெரியும். அதுக்கு நீ என்ன பனிஷ் பண்ணணுமோ அதையும் நீ பண்ணிட்ட. அப்புறம் எதுக்கு தேவையில்லாம இப்ப பேசிட்டு இருக்க?
இப்போ நீ எதுக்கு தேவையில்லாமல் கோவப்படுற சத்யா? நான் உன் வீட்டு ஃபங்க்ஷனை ஸ்டாப் பண்ணி அப்படியே நிறுத்தி வச்சிட்டேன். நடக்கும், கொஞ்சம் பொறு. கூடவே என் பையனுக்கும் நடக்கட்டும் தான் சொல்கிறேன். இப்போ எதுக்கு இத்தனை பேர் நான் என்னமோ குற்றவாளி மாதிரி என்னை சூழ்ந்து நிற்கிறீங்க?
அப்ப நீ ஏன் ஒத்துக்கிற குற்றவாளின்னு இல்ல?
சத்யா,
ஒரு நானூறு பேர் கூடியிருக்கிற சபையில தேவையில்லாம நீ வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. ஆ, இதில் நாங்கள் உன்னை குற்றவாளி மாதிரி பார்க்குறோன்னு கம்ப்ளைண்ட் பண்ற. கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? புத்தி பேர வச்சு போய் நீ ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்க. நாங்கள் அமைதியாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா?
யாருக்கு யாருக்கு எனக்கு புத்தி பேத வச்சு போயிருக்கா?
ஆமா பின்ன, மெண்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து தப்பிச்சு வந்த கிறுக்கு நீ தானே.
சத்யன், உன் பொண்டாட்டிய வாயை மூடிட்டு இருக்க சொல்லு.
ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கேன்னு பேசாமல் அமைதியாக இருக்கேன். உன்னை என் வழியில் வச்சு நான் ட்ரீட் பண்ணேன்னு வச்சுக்கியேன், ட்ரீட் பண்ணுற விதமே வேறையா இருக்கும். நீ கேட்ட கேட்டுக்கு ஏன் பொண்டாட்டியெல்லாம் குறை சொல்லாத என்ன?
ஹம், எனக்கு உங்ககிட்ட எல்லாம் என்ன பேச்சு? என் மருமக தலை தலைன்னு ரெட் கலர் புடவை கட்டிட்டு மகாலட்சுமி கணக்கா இருக்கா, அவகிட்ட நான் பேசிக்கிறேன். அம்மாடி ரேகா, என் மருமகளே, என் பையனை மேடைக்கு கூட்டிட்டு போ.
யாரடி உன் மருமக? தேவையில்லாம சபையில வந்து நின்று பேசிட்டு இருந்தீன்னு வச்சுக்கியேன் மரியாதை கெட்டுரும். மருமகளாம் மருமக.
உனக்கு பிள்ளைய அடக்க ஒடுக்குமா வளர்க்க கூட தெரியாதா? என்ன இந்த லட்சணத்தில் வளர்த்து வச்சிருக்க?
இஷ்டம் இல்லாத பொண்ணை வற்புறுத்திட்டு யாரை குறை சொல்லிட்டு நிக்கிற?
டேய், நேற்று மலையில முளைச்ச காளானுங்களா, வாயை மூடிட்டு நில்லுடா.
சபையில நிக்கிறனேன்னு பாக்குறேன் இல்ல?
டேய் ஈஸ்வர்,
அவங்க உன்னை செருப்பாலேயே அடிச்சாலும் நான் ஏன்னு கேட்டுக்க போறதில்ல.
ஏய் ரொம்ப ஆட்டம் காமிக்காம இங்கே வாடி. என் பையனை கூட்டிட்டு போய் இந்த மோதிரத்தை மாத்து.
சரி, நான் உன் மருமகளாகவே ஆகிறேன்னு வச்சுக்கோ. உன் பையனும் என்னோட plus minus past present future எல்லாத்துலேயும் எப்போ எங்கே என்ன நடந்திருந்தாலும் அக்செப்ட் பண்ணிப்பாரு. நீயும் உன்னை சார்ந்தவங்களும் என்னையும் என்ன சார்ந்தவங்களையும் எப்படி நடத்துறீங்களோ அதை பொறுத்து தான் நான் உங்களையும் நடத்துவேன். அப்புறம் காலையிலேருந்து பூஜை பண்ணி காஃபி கொடுக்கறதுலேருந்து நைட் கால் அமைக்கு தூங்க வைக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் எல்லா வேலையும் உன் பையன்தான் பண்ணணும்.
ஆஃப்டர் ஆல் ஒரு பொட்டை கழுதை, அவளுக்கு எவ்வளோ திமிரு பாத்தியா? என் பையன் ராஜா மாதிரி நான் வளர்த்து வச்சிருக்கேன், உங்க எல்லாத்துக்கும் சேவகம் பண்ணணுமா? பண்ண திமிரில் என்னவா பிள்ளைய என்ன லட்சணத்தில் வளர்த்தி வச்சிருக்கேன் நீ சிவராமா?
ஏய் நிறுத்துடி பேச்சு, உனக்கும் எனக்கும் தான். இதில் தேவையில்லாமல் வேற யாராவது இழுத்த எது பிய்யுன்னு எனக்கே தெரியாது. மூஞ்சியும் மொகர கட்டையும் நீ கிட்ட கேட்டுக்கு உனக்கு இவ்வளோ கோவம் வருதா? ஏன் அப்படி நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? காலங்காலமா ஒரு பொண்ணு தான் கல்யாணத்துக்கு முன்னாடி maamiyaar வீட்டில் போய் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி அம்மா வீட்டில் ட்ரைனிங் எடுக்கணும். அவங்க சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு உடம்புக்கோ மனசுக்கோ முடியலனா கூட முகம் சொல்லிக்காம எல்லாத்துக்கும் சேவங்க பண்ணணும். பூந்த வீட்டுக்கு போன பின்னாடியும் அதே மாதிரி தான். ஏன் தெரியாம தான் கேட்குறேன், எந்த வேதத்தில் சாஸ்திரத்தில் சடங்குலையாவது ஒரு பொண்ணு தான் எல்லாமே பண்ணணும்னு எழுதி வச்சிருக்கா? அப்போ பொண்ணுங்க பண்ணுற எல்லாத்தையும் ஆம்பளைங்க பண்ணுறதே இல்லையா? சாப்பிட்றதுலேருந்து எந்த வேலையும் பண்ணுறது இல்லையா? ஒரு பொண்ணு மட்டும் ஒரு maamiyaar வீட்டில் போய் அவங்க வீட்டில் இருக்கிற நண்டு சுண்டுலேருந்து எல்லாத்துக்கும் எல்லா வேலையும் பண்ணி சேவகம் பண்ணணும். ஆனால் ஒரு பையன் மட்டும் அதெல்லாம் பண்ண மாட்டான். கேட்டால் சுயமரியாதை, ஈகோ, சுய கௌரவம் நியாயம் பேசுவீங்க. அப்போ எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் இல்லையா? நாங்கள் மட்டும் வீட்டை தொடச்சி பெருக்கி சமைச்சு புள்ள பெற்று எங்களோட ஆசையெல்லாம் மறந்து மானத்தையும் விடுத்து மரியாதையும் மறந்து உங்கள் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கணும். நீங்கள் என்ன எங்களுக்கு கூலியாக கொடுக்க போகிறீங்க? அதையும் மீறி ஏதாவது தலைவலிக்குது கை வலிக்குதுன்னு சொல்லிட்டோம் வாடகை இல்லாமல் சும்மா தானே உட்காந்துருக்கேன்னு பேசுவீங்க. அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் வச்சு பேசினப்பவே நானும் என் அப்பாவும் எங்களோட முடிவை சொல்லிட்டோம். மறுபடியும் வந்து இங்கே பிரச்சனை பண்ணிட்டு நிற்கிறேன்னா நாலு பேர்த்துக்கு நடுவில் இப்படி தான் துள்ளுவாங்க. நானூறு பேர் இருக்கும்போது மறுக்க முடியாது, செஞ்சிருவாங்க, மானம் போச்சு கௌரவம் போச்சுன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற எண்ணத்துல தானே வந்து இங்கே நின்று ஆடிட்டு இருக்க. ஏன்னா மனுஷன் இல்லை வேற ஏதாவதா? ஒருக்கா சொன்னால் புரியாதா உனக்கு? ஒருத்தங்களுக்கு லைஃப் லாங் நான் அவங்க கூட ட்ராவல் பண்ணுவேன்னு ஹோப் கொடுத்துட்டு மறுபடியும் வேற ஒருத்தங்களுக்கு போய் அதே மாதிரி ஹோப் யாராவது கொடுப்பாங்களா?
காதலிச்சவங்களையே தான் கல்யாணம் பண்ணணும்னு எந்தவித அவசியமும் இல்லையே. இப்போ வரைக்கும் நீ அவன் யாருன்னே தெரியாம தானே இருக்க. இந்த உலகத்தில் சொல்லாத காதலும் உண்டு, நிறைய சேராத காதலும் உண்டு. அவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் லவ்வை மறந்துட்டு அதுக்கு அடுத்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து வாழ்றது இல்லை. என்னமோ அதையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கா பெரிய உத்தம பத்தினி மாதிரி.
சரி, நீ சொல்கிற மாதிரியே இருக்கட்டும். என் சிவா ஒன்றும் இது வரைக்கும் என்னை கை கழுவி விடலை, அப்படி விடவும் மாட்டாரு, நானும் அவரை விட மாட்டேன்.
உன் நம்பிக்கை என்னைக்கும் நான் காப்பாற்றுவேன் ரேகா.
அதையும் மீறி நான் உன் பையன் கூட ட்ராவல் பண்ணணும்னு வச்சுக்கேன், லைஃப் லாங் ட்ராவல் பண்ணலாம், அதில் தப்பு கிடையாது. ஒரு ஃப்ரெண்டாக வேணால் இருக்க முடியும். இத்தனையும் மீறி நான் உன் பையனை தான் கல்யாணம் பண்ணணும்னு நின்னேன்னு வச்சுக்கியேன், என் இஷ்டத்துக்கு தான் நான் இருப்பேன். உன் பையனுக்கு தாலியை நான் தான் கட்டுவேன்.
இத்தனை பேர்த்து முன்னாடி என்ன திமிரா பேசுகிறா பாத்தியா உன் மக? எங்காவது நடக்குமா இப்படி ஒன்று?
உலகத்துல ஏதேதோ புதுசு புதுசா கண்டுபிடிச்சா அதையெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா? அப்ப இதையும் அக்செப்ட் பண்ணிக்கத்தான் வேணும்.
பெத்தவனே வாயை மூடி சும்மா தான் நிற்கான், நீ என்னடா ஓவரா துள்ளிட்டு இருக்க?
அண்ணனும் அப்பனுக்கு சமந்தான். அவர் பேசலன்னா நான் பேசத்தான் செய்வேன். பார்த்தா அப்படி ஒன்றும் தப்பா சொல்லலையேம்மா. ஏன் ஆட்டாங்கல் அம்மிக்கல் எல்லாம் போய் மிக்சி கிரைண்டர்னு வந்து இப்போ என்னெல்லாமோ வந்துருச்சு. அதே மாதிரி தான் லெட்டர் எழுதி புறால படக்க விட்டீங்க. இப்போ செல்ஃபோனில் எவ்வளவோ மாடல் வந்துருச்சு. இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கும் போது வாழ்க்கையும் சிலதா அக்செப்ட் பண்ணிக்கத்தான் வேணும்.
டே ஈஸ்வர், வெக்கமானம் கெட்டவனே, எல்லாத்துக்கும் சர்ஜரி பண்ணி பண்ணி இப்போ உனக்கு சர்ஜரி பண்ணுற அளவுக்கு உன்னையும் குழப்பி விட்டுட்டாளுங்களா?
யாரு நான் குழம்பி போயிருக்கேனா, நீ குழம்பி போயிருக்கியா? ஆணவத்துல நீதாம்மா ஓவரா ஆடிட்டு இருக்க. ஏன் தொழிலை பத்தி பேசுறதுக்கு நீ யாரு? நீ யாரு முதல்ல? என்ன அஜய், தொழிலை பற்றி பேசினா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரத்தான் செய்யும். ஈஸ்வருக்கு என் அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் ஒர்க்கில் டெடிக்கேஷன் எல்லாம் ரொம்பவே. இங்கே இருக்கிறதால தான் அவனோட வேல்யூ அவங்க அம்மாவுக்கு தெரில. என்ன மாதிரி யூஎஸ்ஏல எல்லாம் வந்து வேலை பார்த்தானா நல்ல சேலரியும் கிடைக்கும், எக்ஸ்பீரியன்ஸும் இன்னும் அதிகமாகும். அதுவும் அவங்க அம்மா ஹாஸ்பிட்டல்லே இருக்கவும் தான் அவங்க அம்மாவுக்கு ரொம்ப தொக்காய் போச்சு. என்ன பென்ஸ், சீரியஸாக ஏதாவது பேசும்போது கூட ஃபுட் ஐட்டமை விட மாட்டியே. ஆ நானும் என்னோடய தொழிலை ரொம்ப நேசிக்கிறேன்ல, அதான்.
என்னங்க கொஞ்சம் கோவத்தை குறைங்க.
நீ சும்மா இருப்பாரு. எல்லாருக்கும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் செல்ஃப் லவ்வும் இருந்தாலே போதுமானது. செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது அவங்கவுங்க உழைப்பால திறமையால அவங்களுக்கு கிடைக்கிறது. ஆனால் அது எல்லாத்தையும் மாற்றி சவுத் இந்தியன்ஸ்னாலே மாநிறமாக கருப்பாக இருக்கிறது தான் அவங்களோட ஐடென்டிட்டி. அதைய உடச்சி கலராக இருந்தால் தான் அழகுன்னு நம்ப வச்சு உன்னோட காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸை சேல் பண்ணுறதுக்காக மக்களை எல்லாம் முட்டாளாக்கி வச்சிருக்க. அது மட்டுமா, நீளமாக முடி இருந்தாதான் அழகு, ஸ்லிம்மாக ட்ரிம்மாக இருந்தாதான் அழகுன்னு அதை இதையும் சொல்லி என்னெல்லாமோ பண்ணி ஏதேதோ வியாபாரம் பண்ணுற. உன்ன மாதிரி ஒரு கல்பிரிட்டுக்கு பிறந்ததுக்கு நான் வெக்கப்பட்டு கேவலப்படுறேன். வாழ்க்கையில் நீடா வாண்டா விஷான்னு பார்க்கும்போது என்னோடது என்னோடது இன்றி அமையாதது தான் அமையுது. மூளை இல்லைன்னா யாருனாலையும் செயல்பட முடியாது. அப்படிப்பட்ட டிபார்ட்மெண்ட்ல நான் வேலை பார்க்கறதுக்கு நாயே கூனி குறுகி நிற்கணும். அம்மாவும் மகனுமே ஆனாலும் வாயும் வயிறும் வேற தான். எனக்குன்னு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கு. என் தொழிலை பற்றி முழுசா தெரிஞ்சுக்காத நீ அதை பற்றி பேசாத. ஆட தெரியாதவ தெருக்கோணுன்னு சொன்ன கதையா இருக்கு.
என்னங்க?
ம் பெத்த அம்மாவே ஆனாலும் உனக்கும் சில லிமிட்ஸ் இருக்கு. உன்னால நான் இந்த உலகத்துக்கு வந்தேன், ஆனா உனக்காக நான் இந்த உலகத்துக்கு வரல. நான் தப்பு செஞ்சா மட்டும்தான் இது நீ தப்பு, இதை பார்த்து பண்ணுன்னு சொல்றதுக்கு உனக்கு ரைட்ஸ் இருக்கே தவிர என்னை பத்தியோ இல்லை என்னோட தொழிலை பத்தியோ குறை சொல்றக்கோ பேசுறக்கோ உனக்கு எந்தவித ரைட்ஸும் இல்லை. நீ எல்லா இடத்துலையும் நேர்மையாக உண்மையாக இருக்கியா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நான் எல்லா இடத்துலையும் நேர்மையாக உண்மையாக தான் இருக்கேன். அப்புறம் வயசு தான் ஆயிடுச்சே தவிர மூளையே உனக்கு வேலை செய்யாதா? பெரியவங்க எல்லாரும் முடிவு பண்ணி அவங்களுக்கு இன்னைக்கு என்கேஜ்மெண்ட் நடக்குது. அதை வந்து தடுத்து நிறுத்தி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க. இஷ்டமே இல்லாதவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் நடத்தணும்னு நினைக்கிறது முட்டாள்தனமா இல்லை? வாழ்க்கை என்ன கடையில் வாங்குற பொருளா? பிடிக்கலைன்னா தூக்கி வீசுறதுக்கும் இல்லை கொண்டு போய் ரிட்டர்ன் பண்ணுறதுக்கும். லைஃப் லாங் வாழ போகிறது அவங்க அவங்க வாழ்க்கை பற்றி அவங்க முடிவு பண்ணுவாங்க. தேவையில்லாம நீ அவங்கள போட்டு கம்பல் பண்ணிட்டு இருக்காத. சுத்தமாக எனக்கு பிடிக்கல.
என்னமோ நான் அவளை வந்து உன்னை கட்டிக்க சொன்ன மாதிரி இந்த வாங்க வாங்கிட்டு இருக்க. நான் உன்னையெல்லாம் அவளை கட்டிக்க சொல்லலடா. ரொம்ப பயப்படாத, அவன் வந்து உனக்கு தாலி கட்டிடுவாள் ஒன்று.
அடச்சி வாய் மூடு.
டேய்,
தயவு செஞ்சு இங்கேருந்து வெளியே போயிரு. என்னை கொலகாரனா ஆக்கிராத.
ஏண்டா இல்லைன்னா மட்டும் நீங்களாம் கொலகாரனா இல்லாமல் இருக்கிற மாதிரி தான் அவன் பேசுகிறான். டேய், ட்ரைனிங்கும் போதே அ, கொஞ்சம் நஞ்சம் பேர்த்த கொன்னா தானே டாக்டர் ஆக முடியும். அப்புறம் இப்போ வரைக்கும் எத்தனை பேர்த்த கொன்றுப்பீங்க? எங்களுக்கு என்ன ஆசையா வாண்டடாக நாங்கள் போய் அவங்கள கொலை பண்ணுறக்கு? சுத்த லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க. அவங்க ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க. ஒன்று இப்போ ஒரு மாசமா ஒரு பெயின் இருக்குன்னு வச்சுக்கேன், எங்ககிட்ட வந்து ஒரு வாரமாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. நாங்கள் கொடுக்குற மெடிசின்ஸை கரெக்டாக எடுத்துக்க மாட்டாங்க. ஜங்க் ஃபுட்ஸு, ஸ்ட்ரீட் ஃபுட்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிடாதீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஒரு நாள் தானே சாப்பிட்டா என்ன ஆயிர போகுதுன்ட்டு அவங்களோட ஆவலையும் நாக்கையும் அடக்க முடியாமல் சாப்பிட்டுட்டு அப்புறம் அவதிப்படுவாங்க. நாங்கள் என்ன போய் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அவங்கள உட்காந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்க முடியும்? அதுவும் இல்லாமல் ஒரு உயிரை காப்பாற்றுறதும் காப்பாற்ற முடியாமல் போகிறதும் எங்கள் கையில் சிக்ஸ்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் தான் இருக்குது. மீதி டுவெண்ட்டி பர்சன்டேஜில் பத்து பர்சன்டேஜ் அவங்க கையில் தான் இருக்குது, அவங்க எடுத்துக்கிற மெடிசின்ஸு ஃபுட் ஐட்டம்ஸ் பொறுத்து. மீதி பத்து பர்சன்டேஜ் கடவுள்கிட்ட தான் இருக்குது. ம் ஏதாவது சொல்லிட்டா போதும், உடனே லட்சணம் ஆரம்பிச்சிருவீங்க இல்லை? உன்ன ஆ கூல் கூல். அங்கே பாரு, ஒரு பொண்ணை உன்னையே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ஹம், உனக்கெல்லாம் பயந்து வெளியே போக முடியுமா? அப்போ நான் நினச்ச காரியம் என்ன ஆகிறது? நீலாக்கா அவளை கட்டி வைக்காம நான் இங்கிருந்து போக மாட்டேன்.
ஓ, அப்போ ஒரு முடிவோட நாய்ச்சங்கிலி எல்லாம் வாங்கிட்டு தான் வந்திருக்கியா?
சூப்பர்.
அது போடுற போட்டுக்கு ஈக்குவலாக ரேக்காவும் நல்லா தான் போடுறாப்பா.
ஆனாலும் அவளாம் அடங்க மாட்டா அண்ணி.
பிள்ளையவா பெற்று வளர்த்திருக்கேன்? பிள்ளையான்னு கேட்குறேன், பொறுக்கிய பெற்று வளர்த்திருக்கேன். என்னவா பேசுகிறா அவ?
ஏய், நீ ஒழுங்கா பேசினா அவளும் ஒழுங்கா பேசுவா. நீ ரொம்ப ஆடவும் தான் அவளும் ஆடுறா. பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டிட்டு பிள்ளைய மட்டும் குறை சொல்றது என்ன?
டேய்,
மரியாதை மரியாதை ஒழுங்கா நீ கொடுத்து பேசுனீன்னா எங்கள் வீட்டு ஆளுங்களும் மரியாதை கொடுத்து பேசுவாங்க. இல்லை எப்படி கொடுக்கணும்னு சொல்லி தர வேண்டியதாக இருக்கும். இஷ்டம் இல்லாதவங்கள கம்பல் பண்ணுறாங்காட்டி தானே இத்தனை பிரச்சனை வருது. உன்னை யார் முதல்ல எங்கள் காணொலின்னு அழுதா போய் தொலைய வேண்டியது தானே.
ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டா ஒரு அட்டண்டன்ஸை போட்டோமா, வந்த வேலை என்னமோ பார்த்தோமா போனோமான் இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தா இப்படித்தான் இப்படித்தான் அவமானப்பட்டு கேவலப்பட்டு நிற்க வேண்டியதா இருக்கும்.
நீ லவ் பண்ணுறிய ஒரு அனாதை நாயி, யாருனே தெரியாதவன், அவங்ககிட்ட நீ இப்படி தான் பிஹேவ் பண்ணுவியாடி?
வாங்கினது போதுமா இல்லை இன்னும் வேணுமா? யாடி அனாதை? நீ தாண்டி அனாதை. நாங்களே வரதட்சணையும் தரணும், உங்கள் வீட்டுக்கு சாகுற வரைக்கும் வேலை பார்க்க வேலைக்காரியாகவும் வரணும். ஆனால் நீங்கள் எங்களையெல்லாம் ஒரு மனுஷியை கூட மதித்து நடத்த மாட்டீங்க. எங்களோட ஃபீலிங்ஸ் எமோஷன்ஸ் எதையும் புரிஞ்சுக்க மாட்டீங்க. ஏன் இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் என்ன பேசுகிறோம் அப்படின்னு கூட கவனிக்க மாட்டீங்க. முதல்ல பேசவே விட மாட்டீங்க. அப்புறம் எப்படி எங்களோட ஆசைகளுக்கு கனவுகளுக்கு நீங்கள் வந்து செலவு கொடுத்து எங்களுக்கு உறுதுணையாக கூட நிற்பீங்க? ஆனால் நாங்கள் உங்களை மதித்து அப்படியே கூணு கும்பிடு போட்டு உங்கள் ஷூக்கு பின்னாடி வர நாய்க்குட்டி மாதிரி பின்னாடியே நாக்கு தொங்க போட்டுக்கிட்டு வரணும். ஆ, இதெல்லாம் காலகாலமாக பொண்ணுங்க செஞ்சு எங்களுக்கெல்லாம் அழுத்து சலிச்சு வெறுத்து போயிடுச்சு. இனிமேல் ஆம்பளைக்கு அப்படி இருங்க. நாங்கள் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு பொறுத்து போவோங்காட்டி தானே எங்களை ஏறி மிதித்து அடிமையாக்கி வச்சுட்டு பெரிய ஆம்பளைன்னு மீசையை முறுக்கிட்டு விலையும் சொல்லியமாக திரியிறீங்க. நீ அதெல்லாம் நடக்காது, அந்த காலெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால தான் அதனால தான் நான் சொன்னேன் உன் பையனுக்கு நான் நாய்ச்சங்கிலியை கட்டுவேன்னு. மேடம்க்கு அப்படியே ரோசம் பொங்கிட்டு வருதாங்க. ஆ, நானாக வந்து உன் பையனை கட்டிக்கிறேன்னு உன் காலை விழுந்து கெஞ்சினேன். அந்த மனுஷனே பாவம் உடம்பு முடியாமல் கிடக்கிறாரு, கொஞ்சம் கூட அறிவே இல்லை. அவர் மனசில் இனி யார் இருக்காங்களோ அதை கூட தெரிஞ்சுக்கல. உன் ஆசைக்கு அப்படியே எங்கள் வாழ்க்கையை நாசம் பண்ணணும்னு ஆடிட்டு இருக்கேன் வந்து நின்றுட்டே. இதில் இவ கெட்ட கேட்டுக்கு கேள்வி வேற கேட்பா, இவளுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் வேற கொடுத்துட்ருக்கணும். யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு என் அப்பா எனக்கு நல்லா சொல்லி கொடுத்து தான் வளர்த்திருக்காரு. ஏன்னா எனக்கு தெரியும் என் அப்பாட்ட எப்படி நடந்துக்கணும், என் புருஷன்கிட்ட எப்படி நடந்துக்கணும், என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி நடந்துக்கணும், என் அண்ணங்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு. நீ ஒன்றும் எனக்கு கிளாஸ் எடுக்க வேண்டாம். அப்புறம் நீ நினைக்கிற மாதிரி மனசில் ஒருத்தவங்களை சுமந்துக்கிட்டே முந்தியில் ஒருத்தவங்களை சுமக்கிறதுக்கு நான் உன்ன மாதிரி ஆளெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி வளர்ப்பெல்லாம் எங்கள் வீட்டில் யாரையும் எங்கள் அப்பா வளர்த்தல. நான் இன்டைரக்டாக சொன்னதெல்லாம் உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா கீழ்ப்பாக்கம் ஜிஹெச்சில் போய் தயவு செஞ்சு அட்மிட் ஆயிரு. இங்கே வந்து என் உயிரை எடுக்காத. யாருக்கும் என்னை ப்ரூவ் பண்ணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. யார் வேணால் என்னை வேலிடேட் பண்ணி எப்படி வேணால் ஜட்ஜ் பண்ணிட்டு போங்க. நான் யாருங்கிறது என் அப்பாவுக்கும் என் புருஷனுக்கும் தெரிஞ்சால் போதும். புரியுதா? இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் நீ இங்கே நின்ன அடைச்சி வச்சிருக்கிற எல்லா வெறிநாயும் திறந்து விட வேண்டியதாக இருக்கும்.
ஐயோ கனிமா, இப்படி எல்லாம் டென்ஷன் ஆகி உன் உடம்புக்கு எடுத்துக்காதடா. அப்புறம் எப்படி என் வீட்டுக்கு மருமகளாக வர்றது? நாய்ச்சங்கிலியோ பேய்ச்சங்கிலியோ ஏதோ உன்னை கட்டி மருமகளாக வந்து சேரு. அப்புறம் உன்னை எப்படி அடக்கணும்னு என் பையனுக்கு தெரியும். ஒரு குழந்தை ஆயிடுச்சுன்னா அப்புறம் நீ தானாக அடங்க போகிற.
என்ன சத்யன்,
நம்ம என்னடா பண்ணுறது? ரேகா தானே முடிவு பண்ணணும்.
டைம் ஆயிட்டே இருக்கு.
ம்.
அடிங்க செருப்பாலா வந்து எட்டி மிதிச்சேன்னு வச்சுக்கியேன். ஆளையும் மூஞ்சியும் பாரு. உன் பையன் என்னடி என்ன அடக்கிறது? உன்னை அடக்கி சுடுகாட்டுக்கு அனுப்பாம இருந்தா சரிதான். இவ கெட்ட கேட்டுக்கு இவளுக்கு புள்ள வேற பெற்று தரணும் மாமாவே.
மேடம் தான் பெரிய டேஷ் ஆச்சே, ஹாஸ்பிட்டல் நடத்துறீங்களே. வாடகை தாய்க்கு ஒரு குழந்தை பெற்றுக்க எவ்வளோ செலவு பண்ணுறாங்க? இன்சூரன்ஸ் இல்லாமல் ஃபோர் டு ஃபிஃப்டீன் லேக்ஸு. உனக்கு தேவைன்னா நீ போய் அப்படி பேரப்பிள்ளை பெற்று கொஞ்சம் விளையாடு. நீ ஏன் ஒரு கேடு கெட்டவ? உனக்கெல்லாம் பிள்ளை பெற்று தரதுக்கா என்ன கடவுள் இங்கே அனுப்பி வச்சாரே? உன்னோட பையனோட அண்ணையா ப்ரூவ் பண்ணுறதுக்கு நான் எதுக்கு என்னோட உடம்ப கெடுத்துட்டு இருக்கணும்? இல்லை நீ என்ன எனக்கு இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்கியா? இல்லை என் பேரில் ஃபிஃப்டீன் லேக்ஸ் டெபாசிட் பண்ணி வச்சிருக்கியா? அதெல்லாம் பண்ணாலும் நான் உனக்கெல்லாம் பெற்று தரணும்னு எனக்கு அவசியம் இல்லை. குழந்தை பெற்றுக்கிறதும் பெற்றுக்காம இருக்கிறதும் அவங்கவுங்க இஷ்டம். அதில் எல்லாம் தலையிடறதுக்கு யாருக்கும் எந்த வித ரைட்ஸும் இல்லை. என்ன நினச்சிட்ட நீ? சின்ன சின்ன பொருள் வாங்குறதுலேருந்து காலேஜ் ஸ்கூல்னு சேர்த்துறது வரைக்கும் ஒவ்வொன்றையும் விசாரித்து பார்த்து பார்த்து பண்ணுறேன். என் அப்பா கண்ட நாய்க்கெல்லாம் என்னை தூக்கி கொடுத்துருவாருன்னு நினச்சிட்டியா? அது எப்படி ஃபஸ்ட் டைம் என்ன ஒரு டென் மினிட்ஸ் பார்த்துருப்பியா? உடனே முடிவு பண்ணிட்டேன் நான் தான் உன் மருமகன்னு. அது எப்படி நீ முடிவு பண்ணலாம்? நான்லாம் முடிவு பண்ணணும். இது என்னோட லைஃப் இல்லை. எடுத்தோ கவுத்தோன் வாழ்க்கையை முடிவு பண்ணிட்டு போகிறதுக்கு இது ஒன்றும் உன்னோட லைஃப் இல்லை, என்னோட லைஃப். சாகிற வரைக்கும் வாழணும். எனக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்க கூட தான் நான் என்னோட வாழ்க்கையை முடிவு பண்ணுவேன். இதுக்கு மேலேயும் உரைக்கலைன்னா சொல்லு, உன் மண்டையை உடச்சி எப்படி உரைக்க வைக்கிறதுன்னு நானும் யோசிக்கிறேன். இவ சொன்னா இவ வீட்டுக்கு நம்ம மருமகளாக போயிடணும். இவங்க அப்பா நாத்தாலேருந்து நண்டு சுண்டு வரைக்கும் எல்லாத்துக்கும் சேவகம் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையை மறந்து நம்ம அப்பா அம்மா நம்ம சொந்தத்தை மறந்துட்டு உட்காந்துட்டு இருக்கணும் மூலையில். பொண்ணுங்க எல்லாரும் இப்படியெல்லாம் சகிச்சுட்டு போவோம் தான் உன்ன மாதிரி இருக்கிற ஆளுகெல்லாம் ஓவராக ஆடிட்டு திரியுறீங்க. யார் பொண்ணு வீட்டாரையும் மதித்து அவங்க வீட்டில் ஒரு நல்லது கெட்டதையும் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கிறீங்க. யாரும் அதெல்லாம் பண்ண மாட்டீங்களே. அங்கேருந்து என்ன சுரண்டலாம் தானே உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. நான் இன்டைரக்டாக பேசுறது உனக்கு புரியுதா இல்லையா? நான் டைரக்டாகவே சொல்கிறேன். என்ன உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சான், என் மூலமாக உனக்கு எவ்வளோ சொத்து சேரும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு தானே இந்த அளவுக்கு ஆடிட்டு இருக்க நீ. நீ நினைக்கிறதெல்லாம் இங்கே நடக்காது. கிளம்பு கிளம்பு, இங்கே டைம் ஆயிட்டு இருக்கு. உன் கூட எல்லாம் தொங்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை.
ஏய்
என்ன என் பரமு அக்கா தானே உன் பையனை பார்த்துக்கிறாங்க. அப்போது என்னோட பரமு அக்கா தான் உன் பையன் நீலாவை கல்யாணம் பண்ணிப்பாங்க. அக்கா உனக்கு நீலா சாரை பிடிக்குமா பிடிக்காதா சொல்லு? ரொம்ப பிடிக்கும். அப்போ நீ ஏன் அவரை கட்டிக்கோ. இப்போதைக்கு அவகிட்ட இருக்கிற ரிங்கை வாங்கி மாற்றி போட்டுக்கோங்க.
ஏய், அதை எப்படி நீ சொல்லலாம்? என் பையனுக்கு அவளை பிடிச்சிருக்கா என்ன?
நான் தான் சொல்வேன். இப்போ நீயா தானே உன் பையனுக்கு நிச்சயம் ஆகணும்னு குதிச்ச, அப்புறம் இப்போ ஏன் இப்படி பேசுற? அப்போ மட்டும் என்ன உன் பையனுக்கு பிடிச்சிருக்கான்னு நீ யோசிக்கல, இப்போ மட்டும் என் அக்காவை உன் பையனுக்கு பிடிச்சிருக்கான்னு யோசிக்கிற? எவ்வளோ பெரிய சுயநலவாதி நீ. உன் பையனை பார்த்துக்கிறதுக்கு என் அக்கா வரணும், ஆனால் கட்டிக்கிறதுக்கு வேற ஒருத்தியா? அதெல்லாம் முடியாது, என் அக்கா தான் அவரை கட்டிப்பா. அவ கிடக்குறான். ரேவதி, நீங்க எடுத்து ரிங்கு மாத்துங்க.
ஒன்றல்ல ஓராயிரம் நெஞ்சுக்குள் நித்தம் வரும் உல்லாசம் நூறாயிரம் என்னென்பேன் கொண்ட வரம் பாசம் போர் விறகிட்டு போனாலும் பந்தங்கள் தான் மாறுமோ? ஜென்மம் தான் ஒரு நூறு கொண்டாலும் சாகாத ஆனந்தமோ?
இவங்களுக்கு எப்போ நீ நேரங்காலம் கூடி வந்து ஒரு நல்ல காரியம் நடக்குமோ? கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
நேரம் நம்ம மட்டும் லைட் ஆஃப் பண்ணிட்டு படுக்காம இருக்கட்டும். டாம் டூம் டையான்னு என்ன குதி குதிப்பாரு. இன்னைக்கு என்ன இந்த மனுஷனே லைட் ஆஃப் பண்ணிட்டு படுக்காம இருக்காரு. சாப்பிட கூப்பிடறதுக்குள்ள என்ன நச்சு நச்சு வர. ஐயோ, சாப்பிட்டாச்சு, மாத்திரையும் எல்லாம் கரெக்டாக எடுத்து கொடுத்துட்டேன். அப்புறம் என்ன? ஒருவேளை ஏங்க ஏங்க என்ன இப்படி உட்காந்து யோசனையில இருக்காரு? என்னவா இருக்கும்? ஏதாவது பிரச்சனையோ? ஏங்க என்னங்க?
என்ன சுசீலா கத்திட்டு என்ன புதுசாக தொட்டுட்டுலாம் நிற்கிற?
ஆமா, எனக்கு ரொம்ப ஆசை பாருங்க. நேரம் எம்பிட்டாச்சு, இந்நேரம் படுத்திருப்பீங்களே, படுக்காத ஏதோ யோசிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. ஒருவேளை உடம்புக்கு என்ன முடியலையே என்னவோன்ட்டு பார்த்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். நீ போய் படுப்போ.
பிறகு என்ன, யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா என்ன? சொன்னா சொல்லிட்டு போறாங்க, அவங்களுக்கு இருக்கிற அறிவு அமுட்டுதான்ட்டு தூக்கி போட்டு போய் படுங்க.
சுசி, உனக்கு தூக்கம் வருதா? போய் படு, சும்மா வளவலன்ட்டு.
இந்த போனு வந்தாலும் வந்தது, யாரு கரெக்ட் டைமுக்கு தூங்குறது இல்ல, உடம்ப பாத்துக்கிறது இல்ல, போனையே பாத்துட்டு இருக்கிறது. போய் படுங்க இப்போ.
சுசி, ஃபோனை கொடுத்துட்டு நீ போய் படுன்ட்ட.
அப்படி இந்த போன்ல என்னதான் இருக்கு? பேசாம எரிஞ்சு போட்டு போய் படும். இல்ல தோசை திருப்பி வடை திருப்பி எடுத்துட்டு வந்து பொழந்துருவேன் ஜாக்கிரதை.
சுசி கொடு முதல்ல, நீ போய் படு, நான் படுக்கிறேன்.
அப்படி என்னதான் இதுல இருக்கு? இது சிவாவும் சிவராம் புள்ளையும் தானோ?
ஆமாம்.
கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு வார்த்தை நம்ம கிட்ட சொல்லல. ஊருக்கு வந்திருந்தப்ப என்னெல்லாம் நான் சொன்னா? என்னங்க இப்படி?
அறிவு கெட்டவளே, முதல்ல உன் கண்ணாடியை தூக்கி போட்டுட்டு பாருடி, கல்யாணமா ஆயிருக்கு.
நான் ஏன் கண்ணாடி போடணும்? முதல்ல நீங்க நல்லா பாருங்க, கல்யாணம் தான் ஆயிருக்கு.
அடி வாங்கிட்டு போயிடாத.
நல்லா பாருங்க, மாலையெல்லாம் போட்டிருக்கு.
மாலை போட்டா கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அர்த்தமா?
அப்புறம் உங்க ஊர்ல எல்லாம் என்ன அர்த்தம்? பள்ளிக்கூடம் சேர்த்திருக்கீங்கன்னு அர்த்தமாக்கும்.
சரி அதை விடுங்க. சிவராம் தான் நம்ம கிட்ட சொல்லலை. இப்ப பார்த்துட்டு இருந்தீங்களே போட்டோ, அது யாரு?
ஷபா, இவன் நொய்ய நொய்யன்னு கேள்வி கேட்பா, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது தானே சிவனேன்னு போய் படுங்கிறேன். காது கொடுத்து கேட்காளா?
ஏனுங்க ரகுபதி, ஏ ரகு,
ம் உத வாங்காம போய் படுத்துட்டு சொல்லிட்டேன்.
ஆ நீங்க யாரு? எல்லாம் சொன்னாதான் நான் போய் படிப்பேன்.
ஏன் இல்லைன்னா போய் படுத்தா தூக்கம் வராதாக்கும்?
ஆமா, இது யார் யாருன்னு யோசிச்சுட்டே இருப்பேன், அதனால சொல்லுங்க.
ஏ குருடி, கண்ணாடி போடுன்னு சொல்றேன் இல்லடி, கேட்டியாடி?
ஐயோ அதான் நீர் இருக்கிறே, சொல்லு.
நல்லா பாரு, அது சத்யா மகோ.
அடா ஆமா, ரேகா கூட இருப்பாளே, நமக்கு தான் அடையாளம் தெரியாம போச்சு. எல்லாம் பார்த்து எத்தனை வருஷமாயி போச்சு. அது இருக்கட்டும். ஓய், பசங்க ரெண்டும் உங்க ஸ்டூடெண்ட்டு. அப்புறம் அவங்க சென்னைக்கு வந்த பின்னாடி ஒன்று மண்ணா ஒரே ஃப்ரெண்டாக தானே பழகணும். ஆ ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை கூட நம்ம கிட்ட சொல்லலை பாருங்க.
அவங்க எல்லாருமே நம்மகிட்ட சொன்னாங்க, நம்ம தான் போறதுக்கு இல்லை, அதனால போல.
அதான் வார்த்தை, சிவராமன் சத்தியன்னு சொல்லாம இருப்பாங்களான்னு. ஏன் என்ன கூட்டிட்டு போல?
நான் ஒன்று செஞ்சா அதில் ஏதாவது விஷயம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும், இருந்தாலும்
அப்படியே கேள்வி கேட்குற, போய் படு.
அப்படின்னாலும் சத்தியனும் சிவராமனும் எது செஞ்சாலும் ஒரே மாதிரி தான் செய்வாங்க. ரேகா கல்யாணமே ஆயிடுச்சு. சத்தியம் பிள்ளைக்கு பாரு, இது என்ன ரிசப்ஷனா கிசப்ஷனா தானே வச்சிருக்கிறாங்க.
ஐயோ
இருந்தும் சோகம் இல்லை, உன்மேல் துளி கோபம் இல்லை. பெண்ணே நீ இல்லாமல் என் எதிர்காலம் தூரம் இல்லை.
அஜய், அஜய். ஓ சாரி சார், சொல்லுங்க. சாரி அஜய், எல்லாமே தெரிஞ்சிருந்தோம். பரவாயில்லைங்க சார், இருக்கட்டும். எங்க இருந்தாலும் அவங்க நல்லா இருந்தா சார் தான். இல்லை, உங்களோட பெயின் எனக்கும் புரியுது. சே சே, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க சார். ஏதோ பேச வந்த மாதிரி இருக்குது, சொல்லுங்கள் சார். ம் இல்லை, நம்ம பிளான் பண்ணபடி ஏதாவது நடந்ததா? ம் நடந்ததுங்க சார். இல்லையே, எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவும். உங்களுக்கு தெரிஞ்சுதா தெரியல, ஆனால் நடந்ததுங்க சார். இல்லையே, நான் எல்லாத்தையும் நல்லா தானே கண்காணிச்சிட்ருக்கேன். நான் எதிர்பார்த்த மாதிரி என்னவா இருக்கும்? யார் வந்திருப்பா? என் கண்ணுக்கு எப்படி படாமல் போயிருப்பாங்க?